வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக அப்பா மகள் இருவருக்கும் இடையிலான ஓர் அருமையான உறவை சித்தரிக்கும் கவிதை. இதோ உங்களுக்காக அந்த படைப்பு. என் அப்பாவைப் போல் யார் வருவார்? என் அப்பாவைப் போல் யார் வருவார்? அப்பா உன்னைப் போல் உலகில் யார் வருவார்? ஒருவர் கூட இல்லை உன்னைப் போல் உலகில். எப்படியெல்லாம் ஆக வேண்டுமோ அப்படியெல்லாம் ஆகிறாய் எனக்காக என் அப்பா. என் விழியில் தூசுபட்டால் உன் விழிகள் கலங்கிவிடும். பாதுகாக்கும் படை வீரனாய் பாதுகாத்து கவசமிட்டாய். நான் கைகால் அடிக்கும் போது என் பாதங்களில் முத்தமிட்டு என்னை மகிழ்விப்பாய். பருவம் தாண்டும் வரை பஞ்சணையாய் உன் கையில் பாசமாய் தூங்கினேன். என் உச்சியில் நீ முத்தமிட்டால் முழு வானத்தையும் தாங்கும் உணர்வை நீ தந்தாய். தோழனும் நண்பனும் தோழியும் தாயுமாய் உன்னை உருவகப்படுத்தி உண்மையாய் நடந்தாய். என் பெண்மையின் தாய்மையில் நிழலாய் நீ தாங்கி என்னை கௌரவமாய் கண்ணியப்படுத்தினாய். என் அப்பா உன்னைப் போல் உலகில் யார் வருவார்? அப்பா அப்பா உன்னைப் போல் உலகில் யார் வருவார்? ஒருவர் கூட இல்லை உன்னைப் போல் உலகில். எப்படியெல்லாம் ஆக வேண்டுமோ அப்படியெல்லாம் ஆகிறாய் எனக்காக என் அப்பா. என் விழியில் தூசுபட்டால் உன் விழிகள் கலங்கிவிடும். பாதுகாக்கும் படை வீரனாய் பாதுகாத்து கவசமிட்டாய் என்னை. நான் கைகால் அடிக்கும் போது என் பாதங்களில் முத்தமிட்டு என்னை மகிழ்விப்பாய். பருவம் தாண்டும் வரை பஞ்சணையாய் உன் கையில் பாசமாய் தூங்கினேன். என் உச்சியில் நீ முத்தமிட்டால் முழு வானத்தையும் தாங்கும் உணர்வை நீ தந்தாய். தோழனும் நண்பனும் தோழியும் தாயுமாய் உன்னை உருவகப்படுத்தி உண்மையாய் நடந்தாய். என் பெண்மையின் தாய்மையில் நிழலாய் நீ தாங்கி என்னை கௌரவமாய் கண்ணியப்படுத்தினாய். என் அப்பா உன்னை போல் உலகில் யார் வருவார்? என் அன்பு அப்பா உன்னை போல் உலகில் யார் வருவார்? நன்றி அன்பு கவிஞர் கவிதை ரசிகர்களே, இதோ உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவனின் அன்பு படைப்பு. நீங்கள் விரும்பினால் ஒரு லைக் பண்ணுங்கள். கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.